மாஸ் காட்டும் madhampatty rangaraj, ராயல் ரோல்ஸ் ராயல்ஸில் வந்து இறங்கும், ராயலாக வந்து இறங்கும் ரங்கராஜ், அப்படி தான் தம்ப்நெயில்ஸ் தான் வருது. அதுக்கு உங்களோட பர்சனல் பிராண்டிங் ஒரு பெரிய காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பர்சனல் பிராண்டிங் ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸு, அதுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுறீங்கன்னு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னா நல்லா இருக்கும்.
இன்னைக்கு வந்து ஒரு பிராண்ட், ஒரு சூப்பர் மார்க்கெட் போகிறோம், இல்லை நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்மள வந்து நிறைய பேர் வந்து பிராண்டை தான் சூஸ் பண்ணுவோம். அது எந்த வகையான பிராண்டாக இருந்தாலும் சரி, சின்ன பிராண்டாகட்டும் பெரிய பிராண்டாகட்டும். எதுக்காகனா அந்த குவாலிட்டி, அந்த ப்ராடக்டை வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ண போகிறோம், ஸோ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட். ஸோ நம்ம இன்பில்ட்டாகவே நம்மளுக்குள்ள வந்து பிராண்டை நோக்கி தான் நம்மளுடைய ஈர்ப்பு இருக்குது. நான் வந்து பிளான் பண்ணி ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் வந்து எதுவுமே பண்ணலை. என் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயமும் இந்த யூனிவர்ஸாக கொடுத்ததுன்னு நான் நம்புகிறேன்.
Super sir,
நான் செய்யறது வந்து என்னன்னா, ரொம்ப எப்பவுமே I am a very positive person. ஒரு நெகட்டிவிட்டியை வந்து என் பக்கத்தில் வந்து நான் அலோவே பண்ண மாட்டேன். யாராவது வந்து அது யாராக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா எனக்கு அது செய்யணும் கான்ஃபிடன்ட், எனக்கு அது மேலே கான்ஃபிடன்ஸ் இருந்தால் அவங்களுடைய அட்வைஸை கேட்டுக்குவேன், அதை அனலைஸ் பண்ணுவேன். ஆனால் end of the day decision நான் தான் எடுப்பேன்.
super sir. Sir லாஸ்ட்டாக ஒரு கொஷின். இப்போ இந்த unorganised sector, sir sorry sir sorry sir
இல்லை, இன்னும் முடியல, ஏதாவது டைம் லிமிட் இருக்கா?
இல்லை சார்,
ஓகே. ஸோ ஆக்சுவலாக வந்து ஒரு கிரிக்கெட் விளையாடின சச்சின் டெண்டுல்கர் வேற ஒரு ப்ராடக்டை வந்து பிராண்டிங்காக இருக்கார், பிராண்ட் அம்பாசிடராக இருக்காரு. ஸோ நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஏன் நம்மளே வந்து ஒரு பிராண்டாக இருக்கக்கூடாது?
Super super.
அந்த மாதிரி ரூல்ஸ் எதுவும் இல்லை.
கண்டிப்பாக
இப்போ நான் வந்து ஓகே, நான் கேட்டரிங் பிஸ்னஸ் பண்ணுறேன், நாளைக்கு நான் வந்து ஒரு தௌசண்ட் க்ரோர்ஸ் கம்பெனியாக வர்றேன், இல்லை ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ் கம்பெனியாக உயர்றேன், நான் வந்து தோனிக்கு ஒரு வச்சு ஒரு ஆட் பண்ணுறேன், ஏன் நானே என் பிராண்டுக்கு அம்பாசிடராக இருக்கக்கூடாது? ஆக்சுவலாக நான் ஒரு இன்டர்வியூ கூட சொல்லியிருப்பேன், ஓவர் நைட்டில் ஒப்பாமா ஆகணும்னா ஒன்று சினிமா, ஒன்று அரசியல்னு.
நீங்கள் சமையலில் ஆயிருக்கீங்க சார்.
ஓகே, ஸோ சினிமாக்கு நான் வரும்போது எல்லாருமே வந்து சொன்னாங்க, சினிமா வந்து வேண்டாம், பணத்தை வந்து நீ அதில் லூஸ் பண்ணிடுவ, அது கரெக்டான இண்டஸ்ட்ரி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னோட பிஸ்னஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரோ ஆயிடுச்சு. ஏன்னா நான் போகிற இடமெல்லாம் வரவங்க வந்து ஓ மெஹந்தி சர்க்கஸில் உங்களை பார்த்துருக்கோம், கோடி அருவி பாட்டு வந்து என்னோட ஃபேவரட். ஸோ நம்ம மக்கள் வந்து நம்ம வீட்டில் ஒருத்தன் ஒரு ஒரு நடிகனாக பார்க்குறாங்க, சில இடத்துல பிஸ்னஸாக பிஸ்னஸ் மேனாக பார்க்குறாங்க, சில இடத்துல வந்து ஒரு அப்பா என்கிட்ட வந்து சொன்னார், என் பையனுக்கு எட்டு வயசு ஆகுது, என் பையனை உங்களை மாதிரி ஒரு ஷெஃப் ஆக்குவேன்னு சொன்னார். ஆக்சுவலாக எங்கள் அப்பா சொன்னாங்க, அப்போது நான் எயித்து படிக்கிறப்போ நீ வந்து சமையல் தொழிலுக்கு வேண்டாம், அது ரொம்ப கஷ்டம், கரெக்டான அங்கீகாரம் கிடைக்காது, நீ வந்து என்ஜினியர் ஆகணும்னு சொன்னாங்க.
குடிக்க சொல்லுங்க போய். உங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கணும்ல.
ஸோ இருபத்தஞ்சு வருஷத்துல அந்த இண்டஸ்ட்ரியோடைய பெர்செப்ஷன் வந்து மாறி இருக்கு. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ஸ்டார்ஸோட பசங்கள்லாம் வந்து யூகேல போய் ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஃபுட் டெக்னாலஜி படிச்சுட்டு இருக்காங்க.
தன்னுடைய
ஸோ அந்த அளவுக்கு வந்து இண்டஸ்ட்ரி வந்து சேஞ்ச் ஆயிருக்கு.
பட்
ஸோ பர்சனல் பிராண்டிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அது எய்தர் நீங்களா இருக்கலாம், இல்லை உங்க ப்ராடக்டா இருக்கலாம்.
நம்மளுடைய வெற்றி எல்லாரும் மற்றவங்க
ஆனால் உங்களுடைய ப்ராடக்டே ஆகட்டும் நம்மளே ஆகட்டும் பிராண்ட் பண்ணிக்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியம்.
ரொம்ப இரிட்டேட் ஆகிட்டாங்க.
நான் வந்து எயிட்டிஸ் கிட், இப்போ டூ கே கிட்ஸ் வந்துட்டாங்க. அவங்க கூட காம்படிட் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற எல்லா வகையான இன்னோவேஷன்ஸையும் டெக்னாலஜியும் நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
அகிலா, முடியுமா? இல்லை அன்பார் வார்டை
லாஸ்ட்டாக ஒரே கொஷின் சார். இப்போ இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டாராக ஆர்கனைஸ்டாக மாற்றுறீங்க, அதில் நிறைய சவால்களை கடந்திருப்பீங்க. என்ன மாதிரி பண்ணி பண்ணீங்கிறதும் லாஸ்ட்டாக நம்ம டீம் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய விஷயத்தையும் கம்பைன் பண்ணி சொல்லி இது பண்ணிடலாம் சார். நன்றி சார்.
ஆக்சுவலாக சமையல் நான் வந்த புதுசில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ளே கிச்சனுக்குள்ளே போனால் அங்கே வேலை செய்கிற கிரைண்டரில் மாவாட்டுற பெரியவங்களாகட்டும் லேடி அவங்க ஆகட்டும் வெத்தலை போட்டிருப்பாங்க வாயில். சமையல் மாஸ்டர் வந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருப்பாரு. சம்டைம்ஸ் ட்ரிங்க் பண்ணிட்டு கூட வேலை செய்வாங்க. அங்கே பரிமாற வர்றவங்களுக்கு இது வந்து ஒரு சீசன் பேஸ்டு ஒர்க். முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னா அந்த முந்நூறு பேருமே not permanent employees. அந்த கல்யாணத்துக்கு வருவாங்க, வேலை செய்வாங்க, போயிடுவாங்க.
எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, சொல்கிற வேலையை செய்வாங்க. ஆனால் எல்லாத்தையும் ஒரே அலைண்டாக வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம். நான் சொல்கிறது டுவெண்ட்டி டூ இயர்ஸ் பேக், நான் வந்த புதுசில் இட்லி காலையில் மெனுவில் இருந்ததுன்னா ஒரு நாள் பயங்கரமாக அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும், அடுத்த நாள் அதுவே கல் மாதிரி இருக்கும். ஒரு நேரம் மத்தியானம் சாப்பாடு வடிக்கிறாங்கன்னா ஒரு நேரம் அப்படியே பளபளன்னு இருக்கும், ஒரு நேரம் குழஞ்சிருக்கும். பிரியாணி தம் போடுறாங்கன்னா ஒரு நாள் நல்லா இருக்கும், ஒரு நாள் வந்து பிரியாணி வந்து பொங்கல் மாதிரி இருக்கும், தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒவ்வொரு நேரம் அவங்களுடைய மைண்ட் மென்டாலிட்டி எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ முதல் அஞ்சு வருஷம் நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் கிளைண்ட்டை ஃபேஸ் பண்ணுறது. ஏன்னா வந்து நான் இப்போ பிஸ்னஸே எனக்கு தெரியாது, அப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு டைனிங் ஹாலில் வந்து ஒரு ஒரு கெஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு வீட்டில் அஞ்சு பேருக்கு சமைக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஆனால் அதுலேயே ஒரு ஆயிரம் பேர் வர இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். ஸோ அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். கூப்பிட்டு திட்டியிருக்காங்க, என்னடா என்னப்பா இட்லி இது, அடித்தா மண்டை உடஞ்சிட மாட்டிருக்கு, இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கிச்சனில் போய் நான் அழுதுருக்கேன், திட்டு வாங்கிட்டு நான் போய் அழுதுருக்கேன். ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். வந்த புதுசில் இன்னைக்கு வந்து பாராட்டுதலையும் விமர்சனங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஹேண்டில் பண்ணக்கூடிய பக்குவம் வந்து காலம் கொடுத்துருக்கு. பட் அன்னைக்கு நான் வந்த புதுசில் நிறைய கிச்சனில் அழுதுருக்கேன். ஸோ இதையெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, முதல்ல வந்து நம்மளுடைய டீமுக்கு வந்து நம்மளுடைய விஷன் என்ன, எதுக்காக நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்மளுடைய நோக்கம் என்ன. நான் சிம்பிளாக என்னோட ஷெஃபுக்கெல்லாம் சொல்றது, ஏன் அம்மா சாப்பாடு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கு, அவ்வளோ லவ் போட்டு அவங்க சமைக்கிறாங்க, இன்கிரீடியன்ஸ் போட்டு சமைக்கிறது இல்லை. அதே மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய வரக்கூடிய விருந்தினர்களுக்கு வந்து நல்லா உள்ளன்போட சமைக்கணும், சுகாதாரமான சமையலை கொடுக்கணும். உங்க வீட்டில் சமைக்கிறப்ப நீ ஸ்மோக் பண்ணிட்டு சமைப்பீங்களா, வெத்தலை போட்டு சமைப்பீங்களா? ஸோ இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செய்யக்கூடாது. ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மைண்டில் வந்து அதை இன்ஃப்யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ முதல்ல நம்மளுடைய விஷன் என்ன, நம்ம எதை நோக்கி ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம டீமுக்கு புரிஞ்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாமே வந்து அலைன்ட் ஆகிடும். அதுக்குண்டான காலகட்டம் வர வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். ஸோ நான் வந்து நான் எப்பவுமே அட்வைஸாக எதுவும் பண்ணல, என்னோட எக்ஸ்பீரியன்ஸை மட்டும்தான் எங்கே போனாலும் ஷேர் பண்ணுவேன்.
எப்போவுமே எதை செஞ்சாலும் பிடிச்சி செய்யுங்க, பிடிச்சதை மட்டுமே செய்யுங்க, சந்தோஷமா இருங்க, கான்ஃபிடென்ஸாக ஃபீல் பண்ணுங்க. எப்படி கான்ஃபிடென்ஸை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் வந்து குக் வித் கோமாளியோட ஃபஸ்ட்டு ஷோ ஷூட்டில் எனக்கு வந்து ஒரு இன்ட்ரோ சாங் இருந்துச்சு. நான் அது வரைக்கும் டான்ஸ் ஆடினதில்லை. என்னோட முதல் படத்துலேயே மாண்டாஜ் தான் இருக்கும் ஃபுல்லாகவே. ஸோ ஒரு டிவி ஷோவில் டான்ஸ் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து ரஜினி சாரையே வந்து கம விம விமர்சனம் பண்ணுறாங்க, விஜய் சாரையே விமர்சனம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு சோசியல் மீடியாவோடைய ஆதிக்கம் வந்து இருக்குது. பயங்கரமாக நர்வஸ் ஆகிட்டேன், எப்படி வந்து இதை பண்ண போகிறேன்னு தெரியல. ஆனால் அந்த கொரியோகிராஃபர், அந்த டீம், அந்த ஷோட டைரக்டர் எல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணி, சார் பண்ணலாம் சார், பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து முன்னாடியே வந்து ஒரு நாள் முன்னாடி வந்து த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் சின்ன ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணேன். என்ன ஆனாலும் சரி தைரியமாக பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸோட வந்து அந்த ஷோவில் அந்த ஷூட்டை முடித்தேன். இன்னைக்கு வந்து அந்த எடிட்டிங் எல்லாம் பார்த்து எஃபெக்ட்ஸ் எல்லாம் போட்டு பார்க்குறப்போ அது வந்து எல்லாருமே வந்து சூப்பராக இருந்துச்சு சார், உங்களோட என்ட்ரி மாசாக இருந்துச்சு சார்னு சொன்னாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியாது வராதுன்னு சொல்லிட்டே இருந்தால் அது கண்டிப்பாக வராது. நம்ம ஒரு விஷயத்துல வந்து இதுதான் நம்மளோட லைஃப், இதுதான் நம்ம பண்ண போறோம்னு தெரிஞ்சுட்டா அதோடைய அடிப்படையிலிருந்து நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள வந்து கான்ஃபிடென்ஸோட அதை வந்து அப்ரோச் பண்ணோம்னா எதையுமே வந்து சக்ஸஸாக மாற்றலாம்.